நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
அப்படி தாத்தாகினி பார்வதிதேவி அவளுடைய அழகை போல அகிலத்திலே யாரும் இல்லை.
இல்லை இல்லை.
பார்வதி அழகை போலவே பார்வுலகத்தில் யாரும் இல்லை.
ஆ இல்லை இல்லை.
அடேங்கப்பா, அவ அழக பார்த்தா பார்வதி சடங்குக்கு வந்தவங்க அத்தனை பேரும் பார்வதி உனக்கு எனக்குன்னு அடிபடியா நிக்காங்க.
என்ன? ஆமா ஆமா. அதாவது பெண்ணா பிறந்தவன் வந்து அழகா தான் இருப்பாங்க.
ஆ
பெண்ணு வந்து அழகா அழகான பெண்ணா தான் இருப்பாங்க.
சரி
ஒரு சில பெண்கள் வந்து அதிகமாக அழகா இருப்பாங்க. ஆமா, அதனால பார்வதி அப்படியே அப்பேற்பட்ட அழகு.
அப்போ இந்த பார்வதி இருக்கக்கூடிய அழகை பார்த்துட்டு அவனி கடை ஐம்பத்தாறு தேசத்திலே உள்ள அரசர்களும் அரச குமாரர்கள் பார்வதி எனக்கு உனக்குன்னு மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் பொண்ணு கேட்டு வராங்க.
ஆ பார்த்து ஆ ஆமா, போட்டி போட்டு பொண்ணு கேட்டு வராங்க.
அப்ப மாறி மாறி போட்டி போட்டு பொண்ணு கேட்ட உடனே ஒரு நாளை பார்க்க தர்க்கராஜா தன்னுடைய சபா மண்டபத்திலே அமர்ந்து கொண்டு,
அம்மா என்னாச்சு? அமர்ந்து கொண்டு ஆ
நம்ம பார்வதிதேவி நமக்கு இருப்பதும் ஒரே ஒரு மகா, ஆனா ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுமே நம்ம பிள்ளைய பொண்ணும் கேட்காங்க.
ஒத்தைக்கு ஒரு பிள்ளை மொத்தமா பொண்ணு கேட்காங்க.
நம்ம யாருக்குன்னு நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்க,
ஒரு ஒருத்தனுக்கு கொடுத்தா ஒருத்தன் வருத்தப்படுவான்.
ஆ சொந்தக்காரன் இருந்தா ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமையாகி போவோம்.
அதனால என்ன செய்ய முடியும்? இருக்கும் இருக்கும்.
அப்படி இருக்கும்போது நம்ம பார்வதியை யாருக்குன்னு நம்ம கட்டி கொடுக்க அப்படின்னு சொல்லி நான்கு கான் மண்டபத்திலே உட்கார்ந்து கொண்டு தர்க்கராஜா கண்ணீரை வடிக்கார்.
ரொம்ப பிரச்சனையெல்லாம் இருக்கு. ஆமா ஆமா. அப்படியே மனம் கஷ்டப்பட்டு கண்ணீரை வடிக்காரு.
அப்போ பார்த்தார் இந்த மந்திரி.
ஆமா.
மந்திரி பார்த்து தர்க்கராஜாவை அழைத்து, ஏ ஐயா தர்க்கராஜா, ஒரு நாளும் இல்லா திருநாளாக ஏனையா இப்படி கண்ணீரை வடித்து கவலையாயிருக்கிறீங்க?
அழைத்து, என்ன மந்திரி அந்த அநியாயத்தை கேட்காதனும்.
ஏன் என்ன ஆச்சு
ஏ நான் வச்சிருக்க ஒத்தைக்கு ஒரு பொட்டை பொட்டை வச்சிருக்கேன்.
சரி.
அந்த ஒத்த பொண்ணை அவனிகளோட ஐம்பத்தாறு தேசத்து மன்னனும் கேட்கான், ஒவ்வொருத்தனும் கேட்கான்.
ஆ சரிதான்.
நான் வச்சிருக்கிறத ஒத்த பிள்ளை.
ஆமா.
இங்க போட்டி போடுது ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் போட்டி போடுதான்.
அப்படி ஒரு நாட்டுக்காரரை பகைத்து இன்னொரு நாட்டுக்காரருக்கு இந்த பெண்ணை கொடுத்தோம்னு வைங்க, அடுத்த நாட்டுக்காரர் நம்மளோட சண்டைக்கு வருவாங்க.
ஆமா, சண்டை கொடி நாட்டுவான்.
அதனால என்ன செய்வது என்று வருத்தத்தோடு இருக்கிறேன் ஐயா.
ஆமா. ஆ பெரிய கஷ்டமா இருக்கு. ஒரு நல்ல யோசனையா சொல்லும் பார்ப்போம்.
அதானே அதானே.
அப்படின்னு சொல்லி தர்க்கராஜா சொன்ன உடனே அப்போ பார்த்தார் இந்த மந்திரியாகப்பட்டவர்.
சரி, என்னாச்சு? ஆஹா, என்ன
மந்திரி சொன்னார், மன்னா தர்க்கராஜா, நீங்க கவலைப்படாதங்க.
வேண்டாம் ஐயா.
ஒரு காலத்துல
என்ன
சனகன் பெற்ற திருமகள் சீதாதேவியை ஸ்ரீராமமூர்த்தியை திருமணம் முடிக்க வேண்டும் என்று சிவதனுஷை வளைத்து சீதாதேவியை மணமுடித்தார் ஸ்ரீராமமூர்த்தி.
வேண்டுமென்று? ஆமா.
அதே போல நம்ம பார்வதிதேவி மீது யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு அறிக்கை ஓலையை கொடுப்போம்.
என்ன ஐயா? ஆஹா, என்ன ஓலை கொடுக்கணும்
அவங்களுக்கெல்லாம் ஒரு அறிக்கை ஓலையை கொடுக்கணும்னு அப்படின்னு சொன்னா
சொன்ன?
அவர்களுக்கெல்லாம் அறிக்கை ஓலை கொடுக்கணுமானா
என்னய்யா?
அம்மா தோண்டி காக்கா தூக்கி இப்ப அமர்த்தமா.
நான் சொல்லுகிறபடியாகவே நீங்க அதற்கு ஏத்த ஓலையை எழுத ஆரம்பிங்க.
ஆ, எப்படி எழுதணும்?
ஏ அரசர்களே, வீரர்களே, வீராதி வீரர்களே, வீர மார்த்தாண்ட சூரர்களே, ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களே, நான் இடுகிற அறிக்கை ஓலையை கேளுங்க.
வீரர்களே, ஆமா, அரசர்களே, என்ன என்ன?
தாருகாபுரத்தில் ஆண்டு வரக்கூடிய தர்க்கராஜா நான் பெற்றெடுத்த திருமகள் தாட்சாயினி பார்வதிக்கு வரக்கூடிய மாதம் வைகாசி மாதத்துல வளர்பெற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு
ஆ, பார்வதிக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிலிருந்து பதினோரு மணிக்கு உள்ள.
ஆ
ஆ
ஆ,
பத்து மணி டு பதினோரு மணிக்குள்ள வளர்பிற வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள் குறித்திருக்கிறேன்.
என்ன? ஆமா
அந்த முகூர்த்த நாள் அன்னைக்கு பார்வதிக்கு சுயம்வரம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன்.
ஆமா,
நடக்கக்கூடிய சுயம்வரத்துல பார்வதாதேவிய மீது ஆசைப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அரச குமாரர்கள் மட்டும் அந்நியர்களுக்கு அலவுடு கிடையாது.
என்ன இருந்தாலும் ஆ, இல்ல இல்ல, ஆ,
இல்லை, அரச குமாரர்கள் யாராக இருந்தாலும் நீங்க அரண்மனைக்கு வாங்க.
வாங்க வாங்க.
அரண்மனைக்கு வந்து நீங்க அமர்ந்திருக்கும் போது என் மகளாகப்பட்ட தாட்சாயினி பார்வதாதேவி கையிலே இருக்கும் மாலையை சுழட்டி எறிவா.
சரி, தேவியானவள் அவன் எரிவாள்
சுழட்டி எறிகின்ற மாலை யார் கழுத்துல போய் விழுவுதோ அவங்க தான் எனக்கு மருமகன், என் மகளுக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அறிக்கை ஓலையை எழுதி அனுப்பினார்.
விழுந்துச்சோ, ஆ மாப்பிள சரிதானே?
எழுதி அனுப்பிய உடனே, ஏ மந்திரி, இது நல்ல யோசனையா இருக்கு, மந்திரிக்கு ஏத்த வேலையை இன்னைக்கு தான் நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை போலவே அறிக்கை ஓலை எழுதி
என்னாச்சு? ஆ, நல்ல யோசனை. ஆமையா, சரி, ஆமா
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அறிக்கை ஓலையை அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா
என் தாட்சாயினி பார்வதிக்கு சுயம்வரம் திருமணம் என்று சொல்லி தாருகாபுரத்திலே பந்தல் எங்கும் பவுசாகவே அலங்கரித்து வருகிறார்கள்.
என்று சொல்லி ஆ ஆமா ஆமா அலங்கரித்தார்கள்.
பந்தல் அலங்காரம் எப்படி செய்கிறார் தெரியுமா?
எப்படி ஐயா?
கொட்டகைய அலங்கரித்தார், அலங்கரி கொட்டகைய அலங்கரித்தார், தென்னம்பாலை கொண்டு வந்து தெருக்களெல்லாம் அலங்கரித்தார்.
அலங்கரித்த அலங்கரித்த கொண்டு வந்து அலங்கரித்த
வன்னி மரம் கொண்டு வந்து
கொண்டு வந்து
வாசலெல்லாம் அலங்கரித்தார்.
அலங்கரித்த
ஈச்சம்பாலை கொண்டு வந்து
கொண்டு வந்து
இருபுறம் அலங்கரித்தார்.
அலங்கரித்த
வாழை மரம் கொண்டு வந்து ஐயா கொண்டு வந்து பந்த வாசலெல்லாம் அலங்கரித்தார்.
கொண்டு வந்து வந்து அலங்கரித்த
பந்தல் வாசலெல்லாம் அலங்கரித்தார்.
யார் அலங்கரித்த
வாழ மரம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஏ வாசலெல்லாம் அலங்கரித்தார்.
ஐயா வாசலெல்லாம் அலங்கரித்தார். ஏ ஏ
அவர கமுகம்பால கொண்டு
வந்து
பந்த காலெல்லாம் அலங்கரித்தார்.
கரிதா
அலங்காரம் செய்யும் போது தாட்சாயினி பார்வதிக்கு சுயம்வரம் என்று சொல்லி மல்லிகப்பு கொண்டு வந்து மணவடை அலங்கரித்தார்.
போது சொல்லியே கொண்டு வந்து அலங்கரித
அலங்காரம் செய்தல்லவோ
செய்தல்லவோ
அங்குலையந்தோரணமா தோர தோரணமா மதனதற்க வாசலில
அன்முகயம்மா அம்மா வாசலில
தோரணமா தோரணமா தோர் ஏ மதனத்தை வாசலில வாச அந்த மதனத்தை வாசலில.
மதனதற்க ராஜனுக்கும் அங்கே மாங்குளையந்தோரணமா மதனதற்க வாசலில மாங்குளையும் தோரணமும் எங்கு
ரணமா இல
வாங்க.
பார்த்தாலும் மல்லிகைப்பூ அலங்காரம்.
அலங்காரம்
வாழை மரம் கொண்டு வந்து வாசலெல்லாம் அலங்கரித்தார்கள்.
அதான கேட்டேன்.
கமகங்குலையை கொண்டு வந்து பந்த காலெல்லாம் அலங்கரித்தார்கள்.
இந்த வாழை மரத்தை ஏன் கெட்டி இருக்கு?
ஆ
வாழை மரத்தை
ஏன் கெட்டி வச்சிருக்கு?
கீழே விழுந்துடக்கூடாதுன்னு கட்டி வச்சிருக்காங்க.
அதுதான் கிடையாது,
பிறகு
பிறகு பிறகு எதுக்கு நான் நாங்க அப்படி சொன்னா நீங்க இப்படி சொல்லுவீங்க,
கீழே விழுந்துடாம கட்டி வச்சிருக்கு. ஒரு அலங்காரத்துக்கு கட்டி வச்சிருக்கு. ஆமா,
இப்படி சொன்னா அப்படி சொல்லுவிய.
நாங்க இப்படி சொன்னா நீங்க அப்படி சொல்லுவீங்க, எங்களுக்கு தெரியாதா என்ன?
எப்படியா மாற்றி விடணும்ல. சரி, ஆமா
ஆ ஆமா.
அப்ப இப்படியாகவே அலங்காரம் செய்து பூக்காரருக்கு புஷ்பத்திற்கு அட்வான்ஸ் கொடுத்தார்கள்.
ஆமையா, ஆமா
புஷ்பக்காரருக்கு அட்வான்ஸ் கொடுத்தார்கள். தட்டாரை வரவழைத்து தாலி செய்ய சொன்னார்கள்.
செய்தி. ஆமா,
இப்படி அனைவர்களுக்கும் அறிக்கையை கொடுத்து பந்தல் அலங்காரம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ சர்வ எப்படி ஐயா?
பந்தல் அலங்காரம் அதை கண்ணால் பார்க்க வச்சிங்க.
சிங்காரம்
பந்தல் அலங்காரம் அதை கண்ணால்
கண்டால் பார்க்கவே சிங்காரம்.
ஏ வந்தலாலங்காரோ அதை கண்ணா, ஏ வந்தலாலங்காரோ அதை கண்ணா பார்க்கவே சிங்காரோ. ஏ ஆ
அங்கே சித்திர விஸ்தார கொட்டகை எங்கும் செங்குமணி மலர் மாலை இலங்கிட.
மாலையலங்கிட
சித்திர விஸ்தார கொட்டகை எங்கோ செங்குமணி மலர் மாலை இலங்கிட.
இங்கிட
கொட்டாயங்கோ
வாழை கமுகுடன் தோரணம் தொங்கும் சூரிய பிரகாசம் போலவே
அங்கே வந்தால் அலங்காரம் பார்க்கவே சிங்காரம்.
ஏ வந்தலாலங்காரோ அதை கண்ணா ஏ.
ஆமையா.
அங்க முல்லைய சோத முருங்கில பச்சை அல்லி மலரோட அழகான ரோஜா.
அதான ரோஜா பச்சை அள்ளி மலர்ந்து அலங்கார ரோஜா
முல்லைய சோத முருங்கில பச்சை அல்லி மலரோட அழகான ரோஜா.
ஏ அள்ளி மலரோட அழகான ரோஜா.
அல்லி மலரோட பலவித புஷ்பங்கள் பவுசுடன் கொண்டு கொட்டகை எங்கோ அலங்காரம் செய்தார்.
ரோஜா ஐயா பந்தல் அலங்காரம்
சிங்காரோ ஏ
ஆமையா,
யாரோ ஏ ஏ
அங்க தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி தேசத்து வஸ்திர கொழப்பு.
குழப்பியா
குத்து வேலக்கே சப்பானி தேசத்தை வச்சிரா.
குழப்பிய
தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு சப்பானி தேசத்து வஸ்திர கொழப்பு.
தங்கத்தை நாட்டையில குத்து வேலக்கே சப்பானி தேசத்தை வச்சிர கோலம்.
எங்கெங்கு தாட்சாகினி பார்வதி எரிய போற மாலைய கழுத்துல விழும்படி அனுக்கரகம் செய்தையா.
யாழ் அது யா மௌனாலு இலே.
அடுத்த வருஷத்துல ஐயா ஏ சுயம்புலிங்க சாஸ்தா, நான் தர்க்கங்கோட்டை போக போறேன்.
என்ன? சரி.
தாட்சாயினி பார்வதி எரியக்கூடிய மாலை என் கழுத்துல விழுந்தா அடுத்த வருஷத்துல என் சொந்த செலவுல உனக்கு ஒரு கொடை போட்டு தாரேன்.
ஆமா. ஆ, ஒரு கொடை நல்ல கொடையா போட்டு தரேன்.
மாலை விழுந்தாத்தான் கொடை போட்டு கொடுப்பேன், மாலை இல்லைன்னு வைகி இருக்க கொடைக்கு பந்தலை பிரிச்சுட்டு விட்டுருவேன்.
சரி. ஆமா, இப்ப அந்த பிரிச்சிருவேன். அதேதான் அதேதான்.
அப்படி என்று அதுக்கடுத்து வருகின்ற போது அரசி மகன் தவசுனா, அரசி மகன் தவசுனா அண்ணாவி சிவபெரும் சிவன் அடைந்த பெருமா தர்க்கங்கோட்டை போக போறேன்.
ஆமையா. ஆமா. நாதே நாதே ருமா ஆளோ. ஆமா ஆமா
தாத்தா இனி பார்வதியா எரிய போற மாலையது கழுத்துல விழும்படி அனுக்கரகம் செய்தையா.
ஆமா. லே யான தீல
அடுத்த வருஷத்தில வெள்ளி பிரம்பெடுத்து விபூதியதான் எடுத்து வாசலில வைக்கணப்பா.
தியே தியே வா.
ஏ அரசி மகன் தபசுநாத அண்ணாவி சிவபெருமான, நான் தர்க்கனுடைய கோட்டைக்கு போக போறேன்.
ஆமா. சரி.
தாச்சாயினி பார்வதி எரியக்கூடிய மாலையன் கழுத்துல விழும்படியாக
அனுக்கிரகம் செய்ய வேண்டாம் ஐயா.
ஐயா நீ அனுக்கிரகம் செய்தையானா அடுத்த வருஷத்துல உனக்கு வெள்ளி பிரம்பு ஒரு விபூதி கப்பரம் எடுத்து வைக்க.
என்ன ஐயா? ஆமா, கொப்பரையும் தூக்கியாந்து வைக்க.
மாலை விழுந்தாத்தான் வெள்ளி பிரம்பு, இல்லைன்னா இருக்கக்கூடிய பிரம்பு வீட்டுல கொண்டு வச்சுக்கிடுவேன்.
சரி. அப்படியா?
பிறகு அதுக்கு அடுத்து யாரு இருக்கிறா?
சரி.
ஏ தர்க்க மாடன் தளவாய்மா தர்க்கங்கோட்டை போக போ தாத்தாயினி பார்வதி எரிய போற மாலையது என் கழுத்தில விழும்படிய அனுக்கரகம் செய்தையா.
ஆட அலையது உமையா யான ஈழே
அடுத்த வருஷத்துல சொந்த செலவுலதான் சொந்த செலவுல உனக்கு கொடை போட்டு தாரேனப்பா.
செலவுலதா தானே ஐயோ.
சொந்த சரவராதா சொந்த உனக்கு கொடை போட்டு நானும் தாரே.
ஏ வரக்கூடிய வழியதிலே பேச்சி அம்மா பிரம்மசக்தி பேராண்ட ஈஸ்வரி, ஏ தாயே பேச்சி, ஏ பிரம்மசக்தி, நான் தர்க்கனோட கோட்டைக்கு போக போறேன்.
ஈலே ஏ அரியா என்ன அம்மா? சரி போயிட்டு வா.
பார்வதி எரியக்கூடிய மாலையானது என் கழுத்துல விழும்படியான அனுக்கிரகம் செய்தையானா அடுத்த வருஷத்தில அம்மாவே பேச்சி அம்மா உன்னுடைய வாசலில
என்ன செய்த யானா? ஆமா ஆமையா போரையா
ஆமா,
கப்பரை எடுத்து வைக்க.
வைபே
ஏ பேச்சி அம்மா, மாலை விழுந்ததுன்னு வையு, அடுத்த வருஷத்துல உனக்கு ஒரு திருநீத்து கப்பரை அடிச்சு வைக்க.
தாய ஆ என்ன இவ அப்படியா?
ஆமா,
ஆ எடுத்துக்கொண்டாந்து வை முத.
மாலை விழுந்தாதான் உனக்கு திருநீத்து கப்பரை.
சரி.
மாலையில் விழலன்னு வையு, இருக்க கப்பரை வீட்டுக்கு போயிரும்.
ஆ ஆமா பழைய பழைய பாத்திர கடையில் கொண்டு போட்டுருவேன்.
பிறவு அது மட்டுமா, அதுக்கு அடுத்து யார் இருக்கா?
சரி. என்ன யாரு?
என் தாயான துர்க்கை அம்மா.
ஆமா அம்மா இருக்கா.
ஏ தாயே அம்மா துர்க்கையா, தாயே அம்மா துர்க்கை அம்மா, தர்க்க ஆக்க வேணுமா, தர்க்கங்கொட்ட போக போ தாத்தா என்னை பார்வதி எரிய போற மாலையது களத்தில விழும்படியா அனுக்கரகம் செய்தையா சூலாயுதம் எடுத்து வைக்க, சூலாயுதம் உனக்கு பொற்பிரம்பு அடித்து வைக்க.
அம்மா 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 போறேன் அதியே ஐயாதியே ஐயா செய்தையான இப்ப எடுத்து வைப்பேன்.
சோலாயுதம் எடுத்து வைத்து, சோலாயுதம் உனக்கு பொறுப்பேரம் எடுத்து வைத்து.
அம்மா தாயே துர்க்கையம்மா, நான் தர்க்கனோட கோட்டைக்கு போக போறேன்.
ஏ தாயே சரி.
தாத்தாயினை பார்வதா தேவியாகப்பட்டவா எரியக்கூடிய மாலை என் கழுத்திலே விழும்படியாக நீ அனுக்கரகம் செய்தேயானா உன் வாசல்ல உனக்கு ஒரு திரிசூலை அடித்து வைக்க, உனக்கு ஒரு பொறுப்பிரம்பு அடிச்சு வைக்க அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வழியில தெய்வத்தை கும்பிட்டு வராங்க.
ஆமா ஆமா செய்தையானார். ஆ ஆமா திருச்சூலம் எடுத்து வைப்பேன். சரிதானே? ஆஹா சரி அதானே கேட்டேன்.
குலதெய்வம் இருக்கிறவங்க குலதெய்வத்தை கும்பிடுவாங்க.
ஆ கும்பிடுதாங்க.
குலதெய்வம் இல்லாதவங்க என்னைவாங்க, மாண்டவங்க மடிந்தவங்க மூல தெய்வத்தை கும்பிடுவாங்க.
என்ன என்ன? ஆமா மூல தெய்வத்தை கும்பிடுவாங்க.
மூல தெய்வம்னா யாரு?
முன்னோர்கள் மாண்டது.
மாண்டவர் மடிந்தவர்.
ஆமா மடிஞ்சவங்க
அதுதான் கன்னி தெய்வம், கன்னி தெய்வம். ஓ, கன்னி தெய்வம். ஆமா, கரெக்டு.
அப்படி
சொல்லணுங்களா?
அப்படி அவரவர் குலதெய்வத்தை கும்பிட்டு வரும்போது மாண்டவர்கள் மடிந்தவர்களை, ஏ மாண்டவர மடிந்தவர், மாண்டவர மடிந்தவர், மரணமாயி போனவர் தர்க்கங்கோட்ட போக போற தாத்தா என்னை பார்வதியா
ஆமா என்னய்யா இந்த வேறு போன
எரிய போற மாலையே கழுத்துல விழும்படி அனுக்கரகம் செய்தையா அடுத்த வருஷத்துல வார தீபாவளிக்கு உனக்கு ராஜா ராணி வேட்டையும் சட்டையும்.
யாரு படியா செய்த யான தீலே. அப்படியா?
ஆமா, போட்ட பருப்பு சோத்த உனக்கு, பொங்குன பருப்பு சோத்த உனக்கு போட்டு கும்பிடுவேன்.
ராஜா ராணி கருவாட்டு குழம்ப ஊத்தி வைப்பேன்.
கருவாட்டு குழம்பு இத்தனையும்.
ஆமா. ஆ
மூளையில வச்சு கும்பிடுவான்.
அனுக்கிரகம் செஞ்சா தான் கருவாட்டு குழம்பும் பருப்பு சோறும்.
ஆமா, இல்லைன்னா ஒரு வெத்தி இடம் கூட கிடையாது.
வேறு இலை கூட போட மாட்டேன்.
இல்ல, நீ அனுக்கிரகம் செஞ்சனா தான் உனக்கு இத்தனையும்.
ஆ சரி,
நீ அனுக்கிரகம் செய்யலைன்னு வையேன், முக்குல இருக்க ஒன்ன பிடுங்கி முத்தத்துல போட்டுருவேன்.
ஒலையே வைக்க மாட்டேன் வீட்டுல. அப்படி போடு, சரிதானே?
பிறகு அப்படி என்று சொல்லி அவரவர்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டு கும்பிட்டு வணங்கி வருகிறார்கள்.
ஆமா ஆமா, வணங்கி வராங்க.
அப்போ குலதெய்வத்தை கூப்பிட்டு கும்பிட்டு வணங்கி வரும்போது அங்க தர்க்கனோட கோட்டைக்கு தான்,
என்னய்யா? கோட்டை கீத
தர்க்கனோட கோட்டைக்கு தான் தாட்சாகினி பார்வதிய
கோட்டை கீத பார்வதியை
தனக்கு பெண்ணாக வேணும் என்று அரண்மனைக்கு வந்தல்லவோ
வேணுமென்று வந்தல்லவோ
வந்தல்ல அமர்ந்திருக்கானை பேரும் அமர்ந்திருக்கார் அனை பேரும்.
அனைவரோ அனைவரோ
ஏ அரமனைக்கு வந்தல்லாவோ வந்தல்லாவோ, ஏ அமைந்தருக்கு அனைவே அனைவே, ஏ அமைந்தருக்கு அனைவே ஏ
அப்படி அமர்ந்திருக்கும் வேளையில அந்த தாட்சாகினி பார்வதிய அலங்காரம் செய்யுவாராம்.
ஆமோ ஆமம்மா போட போடம்மா சொல்லு சொல்லம்மா.
அவள் அலங்காரம் செய்யவே என்று ஏழு எட்டு தோழி பெண்கள் தாட்சாயினி பார்வதியை மணப்பெண்ணாகவே அலங்கரிக்க வேணும் என்று ஏழு எட்டு தோழி பெண்கள் நின்று கொண்டு பார்வதியவை அலங்காரம் செய்கிறார்கள்.
வேணு ஆமா. ஆஹா,
எப்படி அலங்கரித்தார்?
எப்படி?
பார்வதி ஏற்கனவே அழகு.
ஆமா, அழகு.
அவ இருக்கக்கூடிய அழகுக்கு தன்னழகும் காணாது தங்க நகை போட்டாதான் அழகா இருக்கும்.
என்ன? ஆமா, தங்க நகையை போட்டா தான் அழகு சொல்லிக்கும்.
பிறகு
சரி.
அழகு ஆயிரம் தான் அழகு இருந்தாலும் மேல ஆபரணங்களை போட்டா தானே கூட கொஞ்சம் அழகு கொடுக்கும்.
ஆ படி, நான் படிக்கணும். ஆ
கம்மல் காத்துல கம்மல், மூக்குல மூக்குத்தி, கழுத்துல செயின், கையில வாட்சி, காலில் கொலுசு, புது புடவை, புது சட்டை, இப்படிலாம் போட்டா தானே பெண்களுக்கு அழகு கொடுக்கும்.
சரி. ஆமா, அது படிச்சுக்கிட்டே வரணும். அப்படியே சொல்லிக்கிட்டு வா.
ஆள் பாதி ஆடை பாதின்னு எதுக்கு சொல்லியிருக்கான்? ஆ, தன்னழகு காணாதுன்னு சாட்சாகடி பார்வதியா மேலும் அழகுபடுத்த படுத்துட்டோம்.
ஆ ஆமா, என்னதான் சொல்லி?
அப்படியா? அவளை உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரையில பார்வதியை எப்படி அலங்கரித்தார் தெரியுமா?
ஆமையா, எப்படி ஐயா?
தலையில சட குச்சி சடனாக சட பிள்ளை ராக்கொடியா தாளம்பூவா,
பூவா
ராக்கோடியான் தாளம்பூவா,
அவ ராக்கொடியா தாளம்பூவா,
தாளம்பூவா
ராக்கோடியான் தாளம்பூவா,
ராக்கொடியா தாளம்பூவா.
பூவா
ராக்கோடியான் தாளம்பூவா,
அவ காதுக்கு நல்ல கம்மல் கேளாங்கல் பதித்த ஜிமிக்கி கேளா,
ஏழாம்
கல்பாரித்த செவிக்கையாளா
செவிட்டு தட்டு குருட்டு தட்டு கொன்ன அம்பு தட்டு மிட்டா.
அம்மா பொண்ண அம்பு தட்டு
தட்டுமிட்டா
அவ கழுத்துக்கு அவன் மாலை பவன் மாலை காசு மாலை கெடிகார
மிட்டான்
அரசங்கிலியும்
சங்கிலியா,
கடிகார சங்கேலியா
அவ கச்ச பர மாலைகள
ஏழாம்
பல மாலைகளா
அவ அலங்கார தாயத்துடன் அவ கையதிலே அவன் காப்பு பவன் காப்பு தோல் காப்பு தொந்தி
அலங்கார தாயத்தூண
தொந்தி காப்பு காப்பு
காப்பு பட்டேன காப்பு.
ஏ பட்டார காப்பு
மிட்டா
அவ மோட்டார் நல்ல வளையலிட்டா,
மிட்டா ஏ மோட்டார் வளையலிட்டா
எழிட்டா
ஐந்து நல்ல விரலதற்கு ஐவரே நமோதிரமாய்,
ஏ ஐவாரேன
நமோதிரம்மா
அவ பத்து நல்ல விரலதற்கு பவுன்
மோதிரமா
அதீத்த மோதிரம்மா
பதித்த மோதிரமாய், அவ காலில் மிஞ்சி பிஞ்சி முந்தாங்கி பிந்தாங்கி
பவம்பாரித்த மோதிரமா
பின்தாங்கி
முந்தாங்கி பிந்தாங்கி
அவ கட்டுவமா பூடிகளா.
பூரி பூரிகளா என்ன
கட்டுவமா பூரிகளா. என்ன
பூரி இல்லப்பா, பூடி பூடி.
பூரியும் கிழங்கும்
நான் இப்பதான் கடையில பூரி சாப்பிட்டு வந்தேன்.
நீ நான் பூடிங்க, நீ பூரி கிழங்கு சாம்பார் சட்னிங்க.
அதானே கேட்டேன்.
ஆமா, நான் ஆறு பூரி சாப்பிட்டு வந்தேன்.
ஆ பூதி உனக்கு விடியாக்காலம் கொடுப்பாங்க.
சரிதான்.
விடிகாலம் போட்டாங்க, இப்போ போட்டு வச்சிருக்காங்க.
அப்படியா?
அப்படியா?
ஆமா,
அது எங்க
ஆ சரி.
மார்க்கெட்ல.
உனக்கு பூதி கிடைச்சிருக்கோ?
ஆமா
ஆமா, விடிய விடிய கடை இருக்கு.
ஆ கட்டுவமா பூடிகளா.
பூரி விடிய விடிய சாப்பிடலாம். கட்டுவமா பூரிகளா
தேவம்மா பூடிகளா
அவன் இழுத்து சங்கிலி மாட்டினான், அவன் இஸ்கோலானி
ஏ இடுப்பு சங்கிலி மாட்டினா
அணி பூட்டினா
பூட்டினான், அவன் இத்தால பொலி கொத்து சர பொலி ஏத்த
ஆயிஸ்கோலாணி பூட்டினா
பள்ளியாத்த சந்தன காப்பு
சந்தன காப்பு,
ஏ இத்தால களி கொட்டு சரப்பணி ஏத்த சந்தன காப்பு
அவ இடுப்பில் ஒட்டிய சிகப்பு.
சிகப்பு
இடுப்பில் ஒட்டியா சகப்பு.
இது யாரு செய்த
வேலை
இது யாரு செய்த வேலை?
வேலை? மதுரை தட்டார் செய்த வேலை.
வேலை.
மதுரை தட்டார் செய்த வேலை.
இது மதுரை ரத்தின புதுக்கல் வேலை மாறாது சொல்லு மீளாது.
இது யார் செய்த வேலை? இது யார் செய்த வேலை?
ஆ
மதுரை தட்டார் செய்த வேலை. அங்கே மதுரை ரத்தினம் மதுரை ரத்தினம் புதுக்கல் வேலை மாளாது சொல்லி மீளாது. அங்கே மதுரை ரத்தினம் புதுக்கல் வேலை மாளாது சொல்லி மீளாது.
வேலை மாதாரத்தின ஏ ஆ
அவர் தாலி தவிர பீலி முதல்
லீ முதல
தேலி முதல்
அவ பீலி முதல்
முதல
தேலி முதல்
அவ தங்கத்தாலே
ஏ அலங்கரித்த
ஐயா தாலே தவற பேலி முதல்
அபிலி முதல
அவர்கள் தங்கே தாலே.
தாலி தவிர அத்தனையும் தங்கத்தால் அலங்கரித்தார் தாட்சாயினி பார்வதி.
பார்வதி பார்வதி
அப்படியாகவே அலங்காரம் செய்த போதிலும் இந்த அழகும் காணாது என்னும் நகை பூட்ட வேணும் என்று அவளுக்கு எப்படி நகை பூட்டுகிறார் தெரியுமா?
ஆமா ஆ வேண்டும் என்று எப்படி எப்படி
தங்கத்தின செய்த பணி தாழ் வேடமா முத்து மாலை,
மாலையா
தங்கத்தினால் செய்த பணி தாழ்வான முத்து மாலை,
தங்கத்தின செய்த பணி தாழ்வடமா முத்து மாலை,
அமுத்து மாலையா
தங்கத்தினால் செய்த பணி தாழ்வான முத்து மாலை
கங்கணமும் பொன் வளையல மாட்டினார் மாட்டினார் தங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினார், தங்க மோதிரத்தை விரலில் போட்டு
மாட்டினா தினா ஒட்டு நீட்டினாள் நீட்டினா ஒட்டு நீட்டினாள் நீட்டினா
தங்க நல்லா பொன்வாழையில மாட்டினா மாட்டினா ஏ மோதே ரத்த விரலில் போட்டு ஆமையா மோதே ரத்த விரலில் போட்டு ஏ
மாட்டட்டோ மாட்டட்டோ
அவ மூவாயிரம் பொன் பேருமா மூக்குத்தியாம் பவளக்கல்லா,
வழக்கல்ல
மூவாயிரம் பொன்னாருமா மூக்குத்தியாம் பவளக்கெல்லாம்
மூவாயிரம் பொன் பேருமா மூக்குத்தியாம் பவளக்கல்லா,
நம்ம வழக்கல்ல
மூவாயிரம் பொன்னாருமா மூக்குத்தியாம் பவளக்கெல்லாம்
மூக்கிலே பில்லாக்க மாட்டினா மாட்டினா அவ முத்து வைத்த ரவிக்கைகளை பூட்டினா, அவ முத்து வைத்த ரவிக்கை
தினா தினா அலை பூட்டினாள் பூட்டினா கைகளை பூட்டினா பூட்டினா
மூவாயிரம் மூக்குத்தியாம் மாட்டினா மாட்டினா முத்து வைக்க ஐயா முத்து வைக்க ஏ
மாட்டட்டும் மாட்டட்டும்
பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்த ரத்தின மதிப்பு பங்கிட,
பொங்கிட
ரத்தினம் போங்கிட
பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்த ரத்தின மதிப்பு பங்கிட,
பொங்கிட
பார்த்தவர் மனம் பரவசப்பட பதித்த ரத்தினம் மதி போங்கிட
பத்திரமாத்து தங்க ஒட்டு யானம்மா ஒட்டு யானம்மா, அவளை பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா, அவளை பார்க்க பதினாயிரங்கள் வேண்டுமா.
ஒட்டியானம்மா அனம்மா ஈரங்கண்கள் வேணுமா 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 ஈரங்கண்கள் வேணுமா வேணுமா
தங்க ஒட்டி யானம்மா யானம்மா ஏ பாக்க பதினாயிரங்கள் வேணுமா
ஞானம்மா ஞானம்மா
ஆமா சொல்லு.
பதினாயிரங்கள் வேணுமோ.
கண்டவர்கள் என்று புகழ்ந்திட கனகரத்தின மாலை நிகழ,
நின்று புகழ்ந்திட கனகரத்தின மாலைகளோ,
கண்டவர்கள் என்று புகழ்ந்திட கனகரத்தின மாலை நிகழ,
ஏழா
நின்று புகழ்ந்திட கனகரத்தின மாலைகளோ,
காசி நிகர் புகழும் பட்டு சேலையா பட்டு
பட்டு சேலையா
சேலையா
சேலையா, அவ
வேலையா
சேலையா.
இருகரையில தங்க சருக வேலை,
தங்க சரிக வேலையா வேலையா
எப்படி எப்படி
முந்தானையில இருகரையில தங்க சருக வேலையா வேலை,
தங்க சரிக வேலையா வேலையா
காசினியில் புகழும் பட்டு சேலையா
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 சேலையா,
சேலையா.
சேலையா
இருகாலையிலும் தங்காச்சாரியா, அவருக்கே இருகாலையிலும் தங்காச்சாரியா. ஏ
அவ சீதாலட்சுமி லோலா கிட்டா ராதா ருக்மணி வளையலிட்டா.
ருக்மணி வளையலிட்டவாயே. ஆ
அவ சீதாலட்சுமி லோலா கிட்டா ராதா ருக்மணி வளை முன்னும் பின்னும் பார்த்து பார்த்து நடக்கிறார்.
ருக்மணி வளையலிட்டா நடக்கிறா, தொடக்கிறா தொடக்கிறா
முந்தானைய கொண்டு முகத்தை துடைக்கிறார், முந்தானைய கொண்டு முகத்தை துடைக்கிறார்.
தொடக்கிறா
முன்னோ பின்னோ பார்த்து பார்த்து நடக்கிறா, ஏ
நடக்கட்டும்
நடக்கட்டும்
நடக்கிறா,
நடக்கட்டும்.
நடக்கட்டும்.
முந்தானையா கொண்டு முகத்த அப்படி போடு முந்தானையா கொண்டு முகத்த. ஏ
அடேங்கப்பா, முன்னால பாப்பாளோ பின்னால பாப்பாளோ, முந்தானைய கொண்டு முகத்தை துடைப்பாளோ.
என்ன பாப்பாங்க?
அடே அப்பா,
ஆமா, ஆஹா,
அடேங்கப்பா, ரொம்ப தம்பி.
ரொம்ப தான் பீத்தாவோ.
அப்படியா?